Tiruppur மாவட்டம் உடுமலை திருமூர்த்தி மலை பஞ்சலிங்க அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இருப்பதால் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் மோகன் இணைப்பில் இருக்கிறார். மோகன், வணக்கம், விவரங்கள் என்ன?
பத்மநாபன், திருப்பூர் மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலமாக உள்ளது திருமூர்த்தி மலை. திருமூர்த்தி மலை இங்கு பஞ்சலிங்க அருவி உள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் முக்கிய அருவியாகவும் இந்த பஞ்சலிங்க அருவி உள்ளது. கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மழை பெய்து வருவதால் அவ்வப்போது வெள்ளப்பெருக்கு ஏற்படுவது, சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்படுவது தொடர்ந்து வந்தது. இந்த நிலையில் கடந்த சனி ஞாயிறு மழை இல்லாத காரணத்தினால் குறிப்பிட்ட அளவு தண்ணீர் வந்ததால் அருவியில் சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதிக்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்து மழைப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. அருவியின் மேல் பகுதியில் உள்ள குருமலை, மேல் குருமலை உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்து வருவதால் காட்டாற்று வெள்ளம் அதிக அளவில் வர தொடங்கியது. இதன் காரணமாக நேற்று முதல் அருவிக்கு நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கியது. அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் அருவி பகுதிக்கு செல்ல சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தற்போது கார்த்திகை மாதம் என்பதால் ஐயப்ப பக்தர்கள், சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் திருமூர்த்தி மலைக்கு வந்து சென்று செல்வது வழக்கமாக உள்ளது. இந்நிலையில் அதிக அளவில் ஐயப்ப பக்தர்களும் கடந்த இரண்டு நாட்களாக திருமூர்த்தி மலைக்கு வந்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் அருவி பகுதிக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதால் அவர்கள் ஏமாற்றத்துடன் அருவியின் கீழ்ப்பகுதியில் உள்ள கோவில் பகுதியில் சாமி தரிசனம் செய்ய மட்டுமே அனுமதிக்கப்பட்டு வருகிறனர். அருவியின் கீழ்ப்பகுதியில் உள்ள அமரலிங்கேஸ்வரர் கோவில் அதிக அளவு தண்ணீர் வந்தால் அந்த பகுதியும் தடை விதிக்கப்படும். தற்பொழுது ஓரளவிற்கு தண்ணீர் வந்து கொண்டிருப்பதால் சாமி தரிசனம் செய்வதற்கு மட்டும் அனுமதி அனுமதிக்கப்பட்டு வருகிறனர்.
பஞ்சலிங்க அருவியின் ரம்மியமான காட்சிகளோடு விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி மோகன்.